சார், எங்கள் அம்மாவோட ஃபேமிலி வந்து லோவர் மிடில் கிளாஸ் தான். எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து லக்ஸுரி, ஃப்ரீடம் எல்லாமே வந்து எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாங்க. பட் நான் கேட்டது வந்து ஒன்னே ஒன்று தான், ஒரு சொந்த வீடு.
கல்யாணம் பண்ணும்போது நமக்கு இருந்த தேவைகள் வேற. இப்போ பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இப்போ இருக்க தேவைகள் வேற. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இருக்க சேலரி வச்சுட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் வீடு வாங்குங்க அப்படின்னாங்க. இருக்கிறதுக்கு வீடு இருக்கு, அது அப்பா வீடு இருக்கு, அப்பாவோட வீடு.
சொந்த வீடு தான் அது.
நான் அவங்களுக்கு என் பேரில் நான் சொ நான் சம்பாரிச்ச ஒரு வீடு வாங்கணும்.
அப்பாவோட வீடுனா சொந்த வீடு தானே.
சார், என் மாமனாரோட அப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கடையும் ஒரு சொந்த வீடும் கொடுத்தாங்க சார். அவங்க அந்த கடையை வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு வீடை மூணு வீடு ஆக்குனாங்க. நம்ம பங்குக்கு நம்ம பசங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல சார். எனக்கு ரெண்டு பையன் இருக்கான். ஸோ இவங்க பேரு சொல்ற மாதிரி நம்ம பசங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல சார்.
அவங்க அப்பா கஷ்டப்பட்டு கடையை வச்சு பெருக்கி ஒன்றை மூணாக்கியிருக்காரு. நீங்க இன்னும் கஷ்டப்படலை அப்படிங்கிறாங்க அப்பா மாதிரி.
கல்யாணம் பண்ணும்போது சார் பிடிச்ச பொண்ணு கிடச்சிச்சுன்ற ஒரு ஜோஷில் கல்யாணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இறந்ததுக்கப்புறம் தெரியுது நம்ம கொஞ்சம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டோம் போல. ஸோ என்னோட சேலரி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் மூணு கம்பெனி மாறிட்டேன். மூணு கம்பெனிக்கு அப்புறம் சேலரி ரைஸ் ஆச்சு. பட் அந்த சேலரிக்குள்ள எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே, லிவிங் எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்மளால் அதை மீட் பண்ண முடியல. அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வர வேண்டிய சேலரி ஒரு நல்லா தள்ளி வந்தால் இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு கிடையாது, பேக்கப் கிடையாது, சேவிங்ஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த எக்ஸ்பென்சஸ்க்கே சமாளிக்கும் போது இங்கே வீடுன்னு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா நமக்கு தாங்காது சார்.
நாளைக்கு என் பையன் வந்து கேட்பான்ல சார், எனக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்பான். அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க
பையன் அவன் சம்பாரிச்சு அவன் தேவைக்கு அவன் தான் அவனை பார்த்துக்கணுமே தவிர, ஏன் அவ அப்பா சம்பாரிச்சு ஒரு வீடு வாங்கி வைக்கணும், அவனை ஏன் சோம்பேறி ஆக்குறீங்க?
கரெக்ட் சார். இப்போ பையனுக்கு கொடுக்க வேண்டிய அசெட் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய பெஸ்ட், அவனுக்கு கொடுக்க வேண்டிய quality edu quality education sir. அந்த சொத்தை கொடுத்துட்டோம், அவன் டெவலப் பண்ணிக்கிட்டோம். எங்க அப்பா கஷ்டப்பட பார்த்தா நான் வளர்ந்தேன், நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன், நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன்.
சார்? நம்ம கஷ்டப்பட்டா புள்ளைங்களும் கஷ்டப்படணும்னா என்ன சார் நியாயம்?
நீங்க தான் சொன்னீங்க அவங்க அப்பா கஷ்டப்பட்டு ஒன்றை மூணாக்குனாருன்னு. உங்க வீட்டுக்காரர் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
அப்போ உங்க பிள்ளை நாளைக்கு கஷ்டம் தானே படணும். அவரு நாளைக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண தானே போறாரு.
கஷ்டப்ப
அந்த பொண்ணு இது மாதிரி தானே கேட்கும்.
அவனும் அவன் பிள்ளைங்களுக்கு பண்ணுவான்.
அந்த பொண்ணு உங்களை மாதிரியே கேக் இல்ல அந்த பொண்ணு உங்களை மாதிரியே கேட்கும்ல. அப்பா சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வேணாம் கண்ணு, நீ போய் வேலைக்கு போய் நீயே சம்பாரிச்சு நீயே ஒரு வீடை வாங்கிட்டு வர்றாச்சா, நான் அதுல குடியிருக்கேன்னு.
அதான் சார், எப்படியும் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கணும். அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும்.
இருக்கிறதுக்கு வீடு இருக்கு, சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கு.
ம்
ஆனாலும் எங்க வீட்டுக்கார் ஒரு வீடு வாங்கி அதுல பத்திரப்பதிவு பண்ணி அதுலதான் நாங்க போய் உட்கார்ந்து சாப்பிடணும், பெட்ரூம் மாஸ் லைட்டே வேணும்னு கேக்குறீங்கல்ல.
ம்
அவங்க பிள்ளைகளை அது சோம்பேறிங்களாக்கும்ல. பத்து வீடை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்கன்னா நான் ஏன் சம்பாதிக்கணும், அப்பா தான் வீடு வாங்கி வச்சிருக்காரு, அப்பா தான் வந்து எல்லாமே சம்பாரிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனத்தை உருவாக்காதா?
ஆமா.
கண்டென்ட் லைஃப் வேணும் சார். சி நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அதை வச்சு நமக்கு கடவுள் புண்ணியத்தில் ஓரளவுக்கு நம்மளோட நீட்ஸ் மேட்ச் பண்ண முடியுது. ஸோ கொஞ்சம் கடன் இருக்கு இல்லைன்னு சொல்ல, அந்த கடன் நம்ம போகிற இடத்துல அடைச்சிடலாம். ஸோ அதுக்கான கான்ஃபிடன்ஸ் இருக்கு, ஸோ ஸ்ட்ரென்த் இருக்கு. எனக்கு அவங்க சப்போர்ட்டும் பண்றாங்க. வீட்லேருந்தே ஆன்லைன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்றாங்க. சார் நல்லா தான் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கண்டென்ட் லைஃப் வாழ்வோமே அப்படின்றத என்னோட பெர்ஸ்பெக்டிவ், வேற எதுவும் இல்லை சார்.